நீ மனந்திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோடு யுத்தம் பண்ணுவேன். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
தியானம்.
கர்த்தருடைய ஜனமே, பெர்கமு சபை உடனடியாக மனந்திரும்ப வேண்டும் என்ற கர்த்தருடைய ஆலோசனை வெளிப்படுகிறது. மனம் திரும்பாவிட்டால் தேவனுடைய வார்த்தையாகிய வாயின் பட்டயம் அவர்களை நியாயம் தீர்ப்பது நிச்சயம் என்று எச்சரிக்கிறார். என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறதொன்று இருக்கிறது. நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும். யோவான் எழுதின சுவிசேஷம் 12வது அதிகாரம் 48வது வசனம் என்கிறார் நம் அருமை இரட்சகர் இயேசு. நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமாய் இருக்கிறது. 1 பேதுரு 4:17. கொஞ்சம் புளித்தமா முழுவதையும் புளிப்பாகும். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம் என்ற கர்த்தருடைய வசனங்கள் எல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படியாத யாவர் மேலும் கர்த்தருடைய பட்டயமாகிய நியாய தீர்ப்பு வரும் என்பதை பெர்கமு சபை மட்டுமல்ல, இக்கால சபைகளும் அறிந்து கொள்ள வேண்டியதா இருக்கிறது. பிலேயாமுடைய போதனைகளையும் நிக்கோலாவுடைய போதனைகளையும் தேவாதி தேவன் சபைகளில் அனுமதிக்கப் போவதில்லை. பிலேயாம் தீர்க்கதரிசி பட்டயத்தினால் கொலை செய்யப்பட்டான் என்பதை எண்ணாகமம் 3ஆம் அதிகாரம் 18 வாசிக்கிறோம். தேவனுடைய வாயின்